அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான தலைப்புகளில் ஒன்றான ஹவா நஃப்ஸ், மனிதனுடைய எண்ணத்தில் தோன்றக்கூடிய ஆசைகளை எப்படி அடக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக பல செய்திகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதிலும் குறிப்பாக அவைகளிலிருந்து தப்பிக்க வேண்டியதன் கட்டாயம் என்ன என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். ஆரம்ப காலகட்டங்கள்ல மறுமையினுடைய வாழ்விற்காக அல்லாஹ்விடத்தில் செல்லக்கூடிய சமயத்தில் சுவனம் செல்வதற்காக ஏற்ப செல்ல வேண்டும் என்றால், ஒரு மனிதன் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் அவன் பின்பற்ற வேண்டிய வழிகள் என்பதாக அவன் தன்னுடைய மன நிலைகளில் மனதில் இருந்து ஏற்படக்கூடிய ஆசைகளை எல்லாம் தடுத்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால்தான் அவன் சுவனம் செல்ல முடியும் என்பதாக நாம் ஆரம்ப காலகட்டங்களிலே பார்த்திருக்கலாம். ஆனால் இன்றைய நிலைமையினுடைய மிக முக்கியத்துவமான விஷயம் எப்படி சென்று விட்டது என்றால், இம்மையிலேயே ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்றால் கூட ஒரு மனிதன் படிப்பு இது போன்ற விஷயங்கள் தன்னுடைய வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்பதாகவெல்லாம் அவன் உயர்ந்த லட்சியங்களை அடைய வேண்டும் என்றால் கூட அவன் தன்னுடைய மனங்களிலிருந்து ஏற்படக்கூடிய ஆசைகளை அவன் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் இன்றைய காலகட்டங்களில் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு ஆசையை தூண்டக்கூடிய விஷயங்கள், ஒரு மனிதனுடைய கவனங்களை மாற்றுவதற்காக பல விஷயங்கள் இன்றைய காலகட்டத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. டிவிகளிலிருந்து போன்களிலிருந்து நிறைய விளம்பரங்கள் எல்லாம் மனிதனுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கப்பட்டு அவனுடைய ஆசைகளின் உச்சத்தை ஒரு மனிதன் அவனுடைய ஆசைகள்ல மிக உயர்ந்த ஸ்தானங்களை இருக்க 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 அதிகமான ஆசைகளை அவனுடைய மனங்களிலே உருவாக்கக்கூடிய சூழ்ச்சிகள் நம்மை சுற்றி இன்றைய காலகட்டத்திலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட நேரங்களிலே மனிதன் அவனுடைய ஆசைகளை வென்று அவன் நாடக்கூடிய உண்மையான வெற்றிகளை பெற வேண்டும் என்றாலும், இறைவனிடத்திலே செல்லக்கூடிய சமயத்தில் உண்மையான சுவனங்களுக்கு செல்லக்கூடிய உண்மையான வெற்றிகளை பெற வேண்டும் என்றாலும் ஆசைகளை அடக்குவது என்பது மிக முக்கியமான செயலாக தான் இருக்கின்றது. சென்ற தொடர்களில் நாம பார்த்தோம், அறிவு என்பதுதான் அல்லாஹ் தஆலா படைத்த ஆற்றல்களிலேயே மிக உயர்ந்த மிக சிறப்பிற்குரிய ஆற்றல் என்பதாகவும், யார் அந்த அறிவிற்கு கட்டுப்பட்டார்களோ அவர்கள் வெற்றியடைந்தார்கள் என்பதாகவும், அந்த அறிவிற்கு யார் மாறு செய்தார்களோ அந்த ஆசைகளுக்கு கட்டுப்பட்டார்களோ அவர் வீணா வீணாகி போனார்கள் என்பதையெல்லாம் சென்ற தொடர்களில் பார்த்தோம். இன்னும் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த ஷரஹுகள்ல எழுதக்கூடிய சமயத்துல இது அந்த ஆசைகளை நாம் எப்படி நம்மை விட்டும் அகற்றிக் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் பல செய்திகளை சொன்னாங்க.
இந்த ஆசைகளை நம்ம எப்படி புரிந்து கொண்டோம்னா இந்த ஆசைகளை நம்முடைய மனங்கள்ல இருந்து நம்ம நீக்கிக் கொள்ள முடியும். நம்முடைய அறிவு சொல்வதை கேட்க வேண்டியதனுடைய அவசியங்கள் என்ன என்பதாகவெல்லாம் பல செய்திகளை உதாரணங்கள் மூலமாக விளக்கி கொண்டுட்டே வந்தாங்க. இன்றைய தொடர்களையும் சில உதாரணங்களை சொல்ல வராங்க. ஒரு மனிதன் அவனுடைய மனங்களிலே ஏற்படக்கூடிய ஆசைகளை எல்லாம் அறுத்து விட வேண்டும் என்றால், ஆசைகளை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும்? நப்சு என்றால் என்ன, மனிதன் என்றால் என்ன? சில விதமான அறிவுகளை நம்முடைய உள்ளங்களிலே நாம் செலுத்தக்கூடிய சமயத்துல நாம் நம்முடைய மனங்களை எப்படி நாம கட்டுப்படுத்த முடியும் என்பதையெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். சில புரிதல்கள் வேணும். இந்த நப்சுனா என்ன, அறிவுனா என்ன, ஏன் இதுகளை நாம அடக்கணும், இதை அடக்குவதனால் நமக்கு என்ன கிடைக்க போகிறது என்பதாக என்பதையெல்லாம் நாம் சில புரிதல்கள் மூலமாக விளங்கி கொண்டோம் என்றால் நம்முடைய மனங்களில் ஏற்படக்கூடிய ஆசைகளை அடக்குவது நமக்கு இலகுவாக இருக்கும் என்பதாகவெல்லாம் ஒவ்வொரு சில சில உதாரணங்களை சொல்லி சொன்னாங்க. ஆரம்பத்துல சொல்லி சொல்லக்கூடிய சமயத்துல ஒரு ஊர் தலைவர் இருக்கிறாரு, ஒரு ஊர் இருக்குது, அதுல நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. அந்த கெட்டவங்களை நாம் அடக்கி கொண்டு நல்லவர்களை நாம் வளரச் செய்ய வேண்டும். இப்படி செய்தால்தான் அந்த ஊர் நன்றாக இருக்கும் என்பதாகவெல்லாம் இதிலே இந்த நல்லவர்கள் என்பதற்கு உதாரணம் தான் இந்த அறிவு, தீயவர்கள் என்பதற்கு உண்டான உதாரணம் தான் மனதில் ஏற்படக்கூடிய ஆசைகள். இப்போது நாம் எதை நாம் அதிகமாக ஓங்க செய்ய வேண்டும் என்பதாகவெல்லாம் சில உதாரணங்கள் சொல்லி விளக்கினாங்க. இப்ப இந்த தொடர்களையும் ஒரு உதாரணம் சொல்றாங்க. இந்த மனிதன் என்பவனை அல்லாஹ் தாலா எப்படி படைத்திருக்கின்றான் தெரியுமா? சிறிய உலகமாக அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். இன்னல் இன்சான ஜஅலஹு ஆலமன் சகீரன். மனிதனை அல்லாஹ் தாலா சிறிய உலமா உலகமாக அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். இது சூஃபித்துவ சூஃபித்துவ கொள்கைகள் உள்ளவங்க நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். இந்த உலகத்தை பத்தி அவங்க சொல்லக்கூடிய சமயத்துல இன்சானுல் கபீர், மிகப்பெரிய மனிதன் என்பதாக சொல்லுவாங்க. மனிதனை பற்றி சொல்லக்கூடிய சமயத்துல ஆலமு சகீர், சிறிய உலகம், அதாவது அந்த உலகம் எப்படி இருக்குதோ அதனுடைய சிறிய பாகம் தான் இந்த மனிதன் என்பதாக சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மனிதன் எப்படி இருக்கின்றானோ இதனுடைய பெரிய அளவான சைஸ் தான் இந்த உலகம் என்பதாகவெல்லாம் விளக்கி தருவாங்க. இப்படி இல்ல சில உதாரணங்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில தான் இதனுடைய விளக்க உரையில எழுதுறாங்க, மனிதன் என்பவன் சிறிய உலகமாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். வஜஅல பதனஹு கமதீனதின், இந்த உடல், மனிதனுடைய உடல், மனிதனை அல்லாஹ் தஆலா உலகமாக படைச்சிருக்கிறான். மனிதனுடைய உடலை ஒரு நகரமாக, ஒரு ஊராக படைச்சிருக்கிறான். வல் அகல, அறிவை க மலிகின் முதப்பிரின், அந்த ஊரை அரசாட்சி செய்யக்கூடிய அரசனாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். இந்த மனிதன் என்பவன் உலகம், அவனுடைய உடல் ஒரு ஊர், அவனுடைய அறிவு அரசனாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றாக உதாரணம் சொல்லிட்டே வராங்க. வகுவாஹு மினல் ஃபிக்ரதி வல் ஹியாலி வல் ஹவாசி க ஜுந்திஹி வ அமானிஹி, இந்த மனிதனுடைய இடத்துல இருந்து உருவாகக்கூடிய சிந்தனைகள், அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய உணர்ச்சிகள், இவை இது போன்ற ஆற்றல்கள் எல்லாம் மனிதன்ட்ட நிறைய ஆற்றல்கள் இருக்குது. சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, நிறைய விஷயங்களை கற்பனை செய்யக்கூடிய ஆற்றல்கள் இருக்குது, உணர்ச்சிகள் என்ற ஆற்றல்கள் இருக்குது. இப்படி இவனிடம் இருக்கக்கூடிய இந்த ஆற்றல்கள் எல்லாம் எப்படி போனது, எப்படிப்பட்டதுன்னு சொல்லி சொன்னா க ஜுந்திஹி, அந்த உலகத்துல இருக்கக்கூடிய பட்டாளங்களை போன்றவர்கள், அந்த மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய, அந்த உலகத்துக்கு உதவி செய்யக்கூடிய, அதற்காக போராடக்கூடிய பட்டாளங்களை போன்றவர்கள். வல்ல அஅலாஉ, இந்த அவனுடைய ஆற்றல்கள்லாம் இப்படி வல்ல அஅலாஉ, அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட உறுப்புகள் எல்லாம் க ரஇய்யதிஹி, அவனுடைய பணியாட்கள், அந்த ஆற்றல்களுடைய அந்த பட்டாளம் இருக்குதுன்னா அந்த பட்டாளத்துல ஒவ்வொரு மனிதர்களாக இருக்கிறாங்க அல்லவா, இராணுவ வீரர்கள், அந்த இராணுவ வீரர்களை போன்றதுதான் இந்த உறுப்புகள் எல்லாம் என்பதாக ஒவ்வொன்றா சொல்லி விளக்கிட்டே வராங்க. மனிதன் என்பவன் சிறிய உலகத்தை போன்றவன், அவனது உடல் ஒரு ஊரை போன்றது, அவனது அறிவு அரசனை போன்றவன். அதே மாதிரி அவனிடத்தில் இருந்து உருவாகக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் அது சிந்தனையாக இருக்கட்டும், அவன் நினைத்து கொள்ளக்கூடிய எண்ணங்களாக, கற்பனை செய்யக்கூடிய திறன்களாக இருக்கட்டும், உணர்ச்சிகளாக இருக்கட்டும், இதுகள் எல்லாம் பட்டாளங்களை போன்றது. மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட உறுப்புகள் எல்லாம் இராணுவ வீரர்களை போன்றவர்கள் என்பதாக சொல்லிட்டே வராங்க. வஷஹவத்து, இப்பதான் இந்த ஹவா நஃப்ஸ், இந்த மனிதனுடைய ஆசைகள், மனதிலிருந்து உருவாகக்கூடிய ஆசைகள் எல்லாம் எப்படிப்பட்டதுன்னா க அதுவின், எதிர் எதிரி நாடுகளிலிருந்து படையெடுத்து வரக்கூடிய அந்த எதிரிகளை போன்றவர்கள். யுனாசிஉஹு ஃபீ மம்லகதிஹி, இந்த அரசாட்சியில மனிதன் ஒரு ஊரை ஆள்றான், இந்த ஆளக்கூடிய இந்த ஊரை படையெடுத்து வருகிறார்கள் இந்த நாட்டை பிடிப்பதற்காக வேண்டி. அப்ப இது வெளியில இருந்து ஒரு அர ஒரு அரசனோ அல்லது வேற ஒருவனோ ஒரு எதிரி ஒருவன் இந்த ஊரை பிடிப்பதற்காக வருகின்றான் என்றால் இதுதான் இந்த ஆசை என்பது. வயஸ் ஆஃபி இஹ்லாகி ரஅய்யதிஹி, இந்த இவன் மிக அழகாக இராணுவ வீரர்களை எல்லாம் சரி செய்து இவன் வந்து அழகான முறையில அந்த ஊரை ஆண்டுட்டு இருப்பான். இந்த ஆளுதலை மிக இலகுவாக கெடுக்க வேண்டும் என்பதாக அந்த எதிரி முயற்சி செய்வான். இது போன்றதுதான் இந்த மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய இழக்கூடிய ஆசைகள் எல்லாம் என்பதாக ஒப்பிடுறாங்க. ஃபைன் ஜாஹத அதுவஹு, இந்த மனிதன் தன்னுடைய எதிரிகள்கிட்ட மிக அழகாக போர் செய்து ஃபஹஸமஹு, அவனை தோற்கடித்து விட்டால் ஃபயுஹ்மது இதா ஆத இலா ஹலத்தில் மலிகி, இந்த நாட்டுடைய அரசன் அவனுக்கு மேலுள்ள அரசனிடத்திலே செல்லக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய மனிதனாக இருக்கிறான், மிகச் சிறந்த அரசனாக வாழ்ந்தான் என்பதாக பாராட்டப்படுவான். வயின் தையஅ திகலஹு, தன்னுடைய தீவ தான் இருக்கக்கூடிய அந்த இடத்தை இவன் வீணடித்து விட்டால், தன்னுடைய அரசாட்சிகளை சரியாக செய்யல வீணடித்து விட்டால் தும்ம அசருஹு, இவனுக்கு பின்னால் வரக்கூடிய மனிதர்கள் இவனை இகழ்ந்து பேசுவாங்க. இதா ஆத இலா ஹலத்தில் மலிகி, இவனுடைய அரசரை விட இவனை பெரியவர்களிடத்தில் இவன் செல்லக்கூடிய சமயத்துல இவன் இப்படி இப்படி எல்லாம் நடந்துகிட்டான், இப்படி இப்படி எல்லாம் மோசமாக இருந்தான் என்பதாக இவனுடைய அடிச்சுவடுகளை எல்லாம் இவனுடைய வரலாறுகள் எல்லாம் தவறாக எழுதப்படும் என்பதாக சொல்றாங்க.
அப்ப ஒரு மனிதன் என்பவன் ஒரு உலகத்தை போன்று வைத்தால் கூட இந்த உடல் என்பது அவன் ஆளக்கூடிய அந்த ஒரு பட்டினத்தை போன்றது, ஒரு ஊரை போன்றது. அறிவு என்பது ஆளக்கூடிய அரசனை போன்றது. இதனுடைய எதிரியாகத்தான் இந்த ஆசைகள் என்பதெல்லாம் வருகிறது. அதிலே நாம் எந்த இடத்திலே போர் செய்து அதை எப்படி வெற்றிகரமாக வெற்றி கொண்டு நாம் நம்முடைய அரசாட்சிகளை தக்க வைத்துக் கொள்கின்றோமோ அந்த அளவு நம்முடைய வாழ்விலே நாம் உயர்வோம் என்பதாகவெல்லாம் உதாரணங்களின் மூலமாக விளக்குறாங்க. இப்படி அறிவுகளும் ஆசைகளும் என்றும் எதிர் எதிர் துருவமாகத்தான் இருக்கும். இப்ப இப்போது நாம ஒரு செயல் இருக்குது, நமக்கு முன்னால் ஒரு செயல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த செயலை நாம ஒரு முடிவு செஞ்சு செய்யறோம். இது அறிவினால் எடுக்கப்பட்ட முடிவா இல்லது ஆசையினால் ஏற்படக்கூடிய முடிவா? அறிவை எடுத்தால் அந்த இடத்துல எப்படி முடிவு செய்யும், ஆசைகளின் மூலமாக ஒரு முடிவு எடுத்தோம்னா அது எப்படி இருக்கும் என்பதாக எல்லாம் பிரிச்சு பிரிச்சு இதற்குண்டான இது அறிவினால் எடுக்கப்பட்டதுதான், இதற்கு அடையாளங்கள் இதுதான் என்பதாக பிரிச்சு பிரிச்சு விளக்கங்கள் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்கள்ல இதை எப்படி நாம் பிரிந்து பிரித்து அறிந்து கொள்வது என்பதாக தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.